ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் சகுனம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், தேங்காயின் முடிப்பாகம் சிறியதாக வந்து வட்டமாய் உடைந்தால் வந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், 5ல் ஒரு பங்காக வந்து உடைந்தால் அழியா செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், சரிசமமாக உடைந்தால் வந்து துன்பம் தீரும், செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. 3ல் வந்து ஒரு பங்காக வந்து உடைந்தால் என்னன்னு சொன்னால் ரத்தினம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓடு தனியாக வந்து கலன்றால் வந்து துன்பம் வரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் உடைக்கும் பொழுது வந்து கைப்பிடியிலிருந்து தவறி கீழே விழுந்தால் வந்து குடும்பத்தில் வந்து துன்பம் மற்றும் பொருள் இழப்பு ஏற்படுமாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீல வாக்கில் உடைந்தால் வந்து தனம் அழிந்து துன்பம் உண்டாகுமாம். முடிப்பாகம் இரு கூறினால் வந்து தீயினால் பொருள் வந்து சேதமடையும் என்று சொல்லப்படுகிறது. முடிப்பாகம் வந்து இரு கூறாக வந்து உடைந்து அந்த இரு கூறுகளோடு வந்து அவற்றின் ஓடு உடனே தெரிந்து விழுந்தால் நோய்களினால் வந்து துன்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆலயத்தில் தெய்வத்திடம் வந்து வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது வந்து தேங்காய் உடைக்கும் சத்தம் கேட்டால் வந்து வேண்டிய காரியம் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நாங்கள் தேங்காய் சகுனத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.